ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். நிறைய பேர் வந்து நேற்று வந்து நைட்டி கலெக்ஷன் வந்து ஃபோட்டோ கேட்டிருந்தீங்க ஆர்டர் போடுறதுக்கு. கலெக்ஷன் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மறுபடியும் வந்து நான் ரீகலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. காலையிலேயே வந்து காயத்ரி மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு எங்கள் அண்ணா ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறா அப்படி, எந்த மெசேஜையும் பார்த்து சொல்கிறது இல்லைங்களாம்மா, நீங்கள் வந்தே ஆகணும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு காலையிலேயே ஃபோன் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டு இருக்கிறேன். இப்போ இவர் வேறு என்னங்கிறாரு, எனக்கு வேலை இருக்குது, உனக்கு வேலையே இல்லையா, டெய்லியும் கொண்டா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரதா எனக்கு வேலையா, நான் வேலைக்கு போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு சண்டை. இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணலான்னு சொல்லி முடிவு எடுத்த அப்படி காயத்ரி சரி நான் சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக பண்ணலான்னு சொல்லி சொன்னோம். நல்லா முடிவெடுத்து இப்போ பார்த்தா மெசேஜ் பார்க்க முடியல, அமௌண்ட் யார் அனுப்புனாங்க யார் அனுப்பலின்னு எனக்கு தெரியல, எனக்கு நிறைய பிரச்சனை வருது, கால் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணா ஒரு பக்கம், காயத்ரி ஒரு பக்கம், ஏங்க்கா நல்லா பிஸ் பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டுருக்குது, இவர் எல்லாம் கெடுத்துட்டு வராட்டிருக்குது, நீங்கள் கிளம்பி வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், அவர் என்னமோ பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் புலம்பல். அப்புறம் இப்போ ரீஸ்டாக் எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனி ஐம்பது நைட்டி எடுத்துருக்கோம். நேற்று நாற்பது எடுத்து அது சேல் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஐம்பது எடுத்துருக்குறோம். அப்புறம் எடுத்து வீட்டில் வச்சுட்டு அதை வந்து கொரியர் போடாமல் இருந்தால் எப்படி இருக்கும், சேல் பண்ணித்தானே ஆகணும், எடுத்தாச்சு ஐம்பது நைட்டி. அதனால் வந்து சரி இப்போ கிளம்பிட்டு ஏதோ ஓரியாட்டம் கட்டி இவர் கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் போயிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்லேயும் அனுப்புகிறேன். நேற்று ஆர்டர் பண்ணவங்களுக்கு வீடியோவாகவும் போடுறேன். கண்டிப்பாக இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நேற்று சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி கொண்டு போக போகிறேன்னு தெரியல இந்த பிஸ்னஸ். பக்கமாக வீடு இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, முன்ன மாதிரி இருந்திருந்தாங்கன்னா எனக்கு கவலையே கிடையாது, நானே போய் எல்லாம் பார்த்துருப்பேன், நானும் காயத்ரி சேர்ந்து. ரொம்ப தூரமாக போயிடுச்சுங்களா, இங்கேயும் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. எங்கள் அம்மா ஒரு பக்கம் ஆடு மாடெல்லாம் பார்க்க மாட்டேங்களான்னு சொல்லி சண்டைக்கு வருவா. அப்படி ஊரில் போய் உட்காந்துட்டு இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பேசுவா. அப்படி அங்கே ஐம்பது நைட்டி எடுத்து வச்சுட்டு காயத்ரி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிற அப்படி, நான் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இன்றைக்கி போய் என்ன நடக்குன்னு தெரியல. சரி இன்றைக்கி எடுத்ததை மட்டும் சீக்கிரமாக சேல் பண்ணணும்ல, அதுக்குண்டான வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வரும் பார்த்துட்டு நைட்டி யார் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க, சரிங்களா?